தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme NMMS மனத்திறன் பகுதி MAT. படங்களில் விடுபட்ட எண்ணை கண்டறிதல் Numbers and Figures. இக்காணொளியில் படங்களில் விடுபட்ட எண்ணை கண்டறிதல் தொடர்பாக முக்கிய கருத்துகளையும் முக்கிய வினாக்களையும் காண்போம். படங்களில் காணும் எண்களுக்கு இடையிலான தொடர்பை கண்டறிதல் இவ்வகை வினாக்களின் விடையை கண்டறிதலில் உள்ள சாராம்சமாகும். அதாவது படங்களில் எண்கள் ஒரு குறிப்பிட்ட பட வடிவில் அமையுமாறு நிரப்பப்பட்டு விடுபட்ட எண்ணை கண்டறியுமாறு வினா கேட்கப்பட்டிருக்கும். அதற்கான விடையை தர்க்க ரீதியாக கண்டறிந்து பூர்த்தி செய்தல் வேண்டும். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள எண்களை உற்று நோக்குங்கள். இப்போது கேள்விக்குறி இடப்பட்ட இடத்தில் இடம்பெறும் எண் எதுவாக இருக்கும் என்பதை கண்டறியுங்கள். அது 10ஆ, 1ஆ, 2ஆ, 12ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 1. விடைக்குறிப்பு: இடவல எண்களை கூட்டி அதனுடன் மேல் கீழ் எண்களின் கூடுதல் கழிக்கப்படும் போது நடுவில் அமையும் எண் உருவாகிறது. அதன்படி 8 கூட்டல் 4 சமன் 12. இதனுடன் 7 கூட்டல் 6 சமன் 13 ஐ கழிக்க விடை 1. ஆகவே விடை 1 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள எண்களை உற்று நோக்குங்கள். இப்போது கேள்விக்குறி இடப்பட்ட இடத்தில் இடம்பெறும் எண் எதுவாக இருக்கும் என்பதை கண்டறியுங்கள். அது 67ஆ, 43ஆ, 37ஆ, 79ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 79. விடைக்குறிப்பு: வலப்பக்கம் உள்ள எண், நடுவில் உள்ள எண், கீழ்ப்பக்கம் உள்ள எண் ஆகியவற்றை கூட்டும் போது இடப்பக்கம் உள்ள எண் கிடைக்கிறது. அதன்படி 38 கூட்டல் 37 கூட்டல் 4 சமன் 79 கிடைக்கும். ஆகவே விடை 79 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள எண்களை உற்று நோக்குங்கள். இப்போது கேள்விக்குறி இடப்பட்ட இடத்தில் இடம்பெறும் எண் எதுவாக இருக்கும் என்பதை கண்டறியுங்கள். அது 937 அல்லது 824 அல்லது 769 அல்லது 678 இவற்றில் எது வரும் என கண்டுபிடியுங்கள் பார்ப்போம்.
என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 678. விடை குறிப்பு. மேல் கீழ் உள்ள எண்களை பெருக்க 100ஆம் இலக்கமும், வலப்பக்க குறுக்காக பெருக்கும் போது 10ஆம் இலக்கமும், இடப்பக்க குறுக்காக பெருக்கும் போது 1ஆம் இலக்கமும் கிடைக்கிறது. அதன்படி 678 கிடைக்கும். ஆகவே விடை 678 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள எண்களை உற்று நோக்குங்கள். இப்போது கேள்விக்குறி இடப்பட்ட இடத்தில் இடம்பெறும் எண் எதுவாக இருக்கும் என்பதை கண்டறியுங்கள். அது 32ஆ, 18ஆ, 22ஆ, 28ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 32. விடை குறிப்பு. கடிகாரச் சுற்று முறையில் 1லிருந்து துவங்கினால் இது 2 இன் அடுக்குத்தொடர் வரிசையாகும். அதன்படி 16 ஆனது 2 இன் அடுக்கு 4 ஆகும். இதற்கு அடுத்ததாக 2 இன் அடுக்கு 5 அமையும். அதன் மதிப்பு 32. ஆகவே விடை 32 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள எண்களை உற்று நோக்குங்கள். இப்போது கேள்விக்குறி இடப்பட்ட இடத்தில் இடம்பெறும் எண் எதுவாக இருக்கும் என்பதை கண்டறியுங்கள். அது 53ஆ, 49ஆ, 51ஆ, 55ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 53. விடை குறிப்பு. வலப்புறம் மற்றும் இடதுபுறம் உள்ள எண்களை வர்க்கப்படுத்தி கூட்டினால் கீழே உள்ள எண் கிடைக்கிறது. அதன்படி 7 இன் வர்க்கம் கூட்டல் 2 இன் வர்க்கம் சமன் 49 கூட்டல் 4 சமன் 53. ஆகவே விடை 53 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள எண்களை உற்று நோக்குங்கள். இப்போது கேள்விக்குறி இடப்பட்ட இடத்தில் இடம்பெறும் எண் எதுவாக இருக்கும் என்பதை கண்டறியுங்கள். அது 60ஆ, 62ஆ, 64ஆ, 66ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 64. விடைக்குறிப்பு. இடதுபுற குறுக்காக உள்ள எண்களின் பெருக்கல் பலனை வலதுபுற குறுக்காக உள்ள எண்களின் கழித்தல் பலனோடு கூட்டினால் நடுவில் உள்ள எண் கிடைக்கிறது. அதன்படி 10 பெருக்கல் 6 கூட்டல் 7 கழித்தல் 3 சமன் 64 கிடைக்கிறது.
ஆகவே விடை 64 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள எண்களை உற்று நோக்குங்கள். இப்போது கேள்விக்குறி இடப்பட்ட இடத்தில் இடம்பெறும் எண் எதுவாக இருக்கும் என்பதை கண்டறியுங்கள். அது 50ஆ, 30ஆ, 12ஆ, 25ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 30. விடைக்குறிப்பு: சுற்றியுள்ள எண்களை கூட்டி அதனை 4ஆல் வகுக்கும் போது நடுவில் உள்ள எண் கிடைக்கிறது. அதன்படி 124 கூட்டல் 50 கூட்டல் 36 கூட்டல் 10 இன் மதிப்பை 4 ஆல் வகுத்தால் 120 வகுத்தல் 4 சமன் 30 கிடைக்கிறது. ஆகவே விடை 30 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள எண்களை உற்று நோக்குங்கள். இப்போது கேள்விக்குறி இடப்பட்ட இடத்தில் இடம்பெறும் எண் எதுவாக இருக்கும் என்பதை கண்டறியுங்கள். அது 25ஆ, 26ஆ, 28ஆ, 29ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 29. விடைக்குறிப்பு: 3இலிருந்து துவங்கி கடிகாரச் சுற்று முறையில் எண்கள் பிபனோசி வரிசை முறையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி 11 கூட்டல் 18 சமன் 29 கிடைக்கிறது. ஆகவே விடை 29 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள எண்களை உற்று நோக்குங்கள். இப்போது கேள்விக்குறி இடப்பட்ட இடத்தில் இடம்பெறும் எண் எதுவாக இருக்கும் என்பதை கண்டறியுங்கள். அது 63ஆ, 56ஆ, 49ஆ, 35ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 49. விடைக்குறிப்பு: மேல் கீழ் உள்ள எண்களை வகுத்து கிடைக்கும் விடையுடன் இடது வலது உள்ள எண்களை வகுத்து கிடைக்கும் விடையை பெருக்கும் போது நடுவில் உள்ள எண் கிடைக்கிறது. ஆகவே விடை 80 வகுத்தல் 16 பெருக்கல் x வகுத்தல் 7 சமன் 35 என்பதால் x இன் மதிப்பு 49 ஆகும். எனவே விடை 49 ஆகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கொடுக்கப்பட்ட படத்தில் உள்ள எண்களை உற்று நோக்குங்கள். இப்போது கேள்விக்குறி இடப்பட்ட இடத்தில் இடம்பெறும் எண் எதுவாக இருக்கும் என்பதை கண்டறியுங்கள். அது 36ஆ, 48ஆ, 64ஆ, 75ஆ? என்ன விடை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை 75. விடைக்குறிப்பு: இடதுபுறம் உள்ள எண்களை பெருக்கி கிடைக்கும் விடையுடன் வலதுபுறம் உள்ள எண்களை வகுத்து கிடைக்கும் விடையை பெருக்கும் போது மேல் உள்ள எண் கிடைக்கிறது.
ஆகவே விடை 3 பெருக்கல் 5 பெருக்கல் 15 வகுத்தல் 3 சமன் 75. எனவே விடை 75 ஆகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.